வருகின்ற பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்துல மாபெரும் மெகா மியூசிக்கல் இவெண்ட் ஒன்று நடக்க போகுது. So Ravana mega musical event 2025 உங்களுக்காக பிரம்மாண்டமான முறையில ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா இது வந்து Cyclone Music Solution, Lions Club of Batticaloa, Singing Fish ஆகியோர் இணைந்து உங்களுக்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டை யார் யாரெல்லாம் வந்து கலக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, நம்ம சரிகமபாவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட், அதே மாதிரி சரிகமபா டைட்டில் வின்னர் கில்மிஷா, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த வேலண்டைன்ஸ் டேவை உங்களுக்கு ஏற்றதாக இவங்க மாற்ற போறாங்க. ஸோ வேலண்டைன்ஸ் டேவில் நான் இந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அது வாங்கி கொடுக்கல, இது வாங்கி கொடுக்கல அப்படின்லாம் யோசிக்க கூடாது. 2000 ரூபாய் டிக்கெட் ஒன்று எடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு பேருமே போய் என்ஜாய் பண்ணி பார்த்து ஃபன்னான மூமெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு வரலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இப்போவே டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நிகழ்ச்சிக்கான ஊடக அனுசரணையை பற்றி மீடியா வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே நாளைய தினம் மாலை 5 மணிக்கு உங்களுக்காக மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்துல மாபெரும் மெகா மியூசிக்கல் ஷோ வந்து இடம்பெற இருக்கிறது. மறந்துடாதீங்க, டிக்கெட்டுகளை பெற்றுக்கொண்டு உங்களுடைய காதலர் தினத்தை நீங்க என்ஜாய் பண்ணுங்க.